பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். நமது சமூகத்தின் கல்வி, கலை, இலக்கியம், கலாசாரம், பண்பாடு, மரபுரிமைகள், வரலாறு, மொழியியல் தொடர்பான ஆளுமைகளை அழைத்து வந்து அவர்களோடு கதையாடுகின்ற நிகழ்ச்சி பிறைவெளி. நேர்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிரதி ஞாயிறுகளில் மாலை ஐந்து மணிக்கு பிறை டிவியினூடாக பிறைவெளி நிகழ்ச்சியோடு நேர்கள் சேர்ந்திருக்கலாம். வழமை போல இன்றும் நாம் ஒரு ஆளுமையை அழைத்து வந்திருக்கின்றோம். குறிப்பாக மொழி என்கின்ற கருவி எந்தளவு முக்கியமானது என்பதை நாம் அறிவோம். இலங்கை போன்ற பல்லின சமூகங்கள் வாழ்கின்ற நாட்டிலே சிங்கள மொழியும் Tamil மொழியும் இரண்டர கலக்கின்ற ஒரு சூழல் இலக்கியத்தினூடாக நிகழ்வுறுகிறது. ஆகவே இந்த மொழி மாற்றம் சமூகங்களுக்கிடையில் எத்தகைய ஒரு ஒருமைப்பாட்டை உருவாக்குகின்றது என்பது தொடர்பாக நாங்கள் கதையாட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே அதற்கு பொருத்தமான ஒரு ஆளுமையை அழைத்து வந்திருக்கின்றோம். கொழும்பு ஜஹ்ரா கல்லூரியினுடைய உயர் வகுப்பு தொழில்நுட்ப பிரிவினுடைய பொறுப்பாளராக இருக்கின்ற ஆசிரியர் ஏ டபிள்யூ அப்துல் அசீஸ் அவர்கள் சிங்கள மொழியை முதல் மொழியாக கொண்டு கற்று விஞ்ஞானத்துறையிலும் சட்டத்துறையிலும் பட்டம் பெற்று மாணவர்களை வழிப்படுத்துகின்ற ஒரு ஆளுமையாக இருக்கிறார். அதற்கும் அப்பால் சிங்களத்திலிருந்து தமிழுக்கும் தமிழில் இருந்து சிங்களத்துக்கும் மொழி மாற்றம் செய்கின்ற ஒரு மொழி பரிவர்த்தனையாளராகவும் இருக்கின்றார் அப்துல் அசீஸ் அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்துல் அசீஸ் அவர்களே.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
PiraiVeli நிகழ்ச்சியினூடாக உங்களை நாங்கள் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு மொழிபெயர்ப்பாளராக, மொழி பரிவர்த்தனையாளராக, சிங்கள Tamil மொழிகளுக்கு இடையிலான ஒரு காப்பு பாலமாக கூட நீங்கள் இருக்கிறீர்கள் என்று நாங்கள் சொல்லலாம். முதலிலே நீங்கள் சொல்ல வேண்டும், Tamil வாசகர்கள், தமிழிலே கற்றிருப்பவர்கள், Tamil Tamil ஊடாக படிப்பவர்கள் சிங்கள மொழியினுடைய மொழிபெயர்ப்பை கற்க வேண்டுமாக இருந்தால் எந்த பரப்புகளில் கூடுதலான கவனம் செலுத்தி அவர்கள் படிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அல்லது சிங்கள இலக்கியங்களை சிங்கள மொழியை உள்வாங்கிக் கொள்வதற்கு எத்தகைய கற்பிதங்களை அவர்கள் கொண்டிருக்க வேண்டும்?
இந்த மொழி என்றது இன மதத்துக்கு அப்பாற்பட்டது. பல்லின சமூகம் மிகக்கூடிய இந்த சமூகத்தில் மிக மிகவும் முக்கியமானது தான் வந்து இந்த நாட்டில் பிரச்சனைக்கே காரணம் வந்து மொழி ரீதியான பிரச்சனை தான் வந்தது. இப்போ அதனால் இந்த இந்த சிங்கள மொழி என்றது வந்து Tamil சமூகத்துக்கும் Tamil மொழி என்றது சிங்கள சமூகத்துக்கும் கட்டாயம் போகக்கூடிய தேவை இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தோன்னு சொன்னால் இந்த சிங்கள சமூகம் இப்போது தற்போதைய நிலையை பார்த்தோன்னு சொன்னால் Tamil மொழியை கற்கக்கூடிய விகிதாசாரம் கூடித்தானே இருக்குது. அது மாதிரி Tamil மொழி ஓரளவுக்கு Tamil மொழி கற்பார்கள் சிங்கள மொழியை வடக்கு கிழக்கு சார்ந்து இல்லாமல் மற்ற ஏனைய பகுதிகளில் கற்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூடியிருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்துட்டு சொல்லணும்னு சொன்னால் இது ஆக இலகுவான வழிதான் வந்து நடைமுறைக்கு கூடிய பழக்க வழக்கங்கள் அடிப்படையில் வச்சு இந்த மொழியை கற்கலாம். அதுக்கு அப்பால் பட்டு பார்க்குறேன்னு சொன்னால் இலக்கிய ரசனை உள்ள புத்தகங்கள், இலக்கியங்கள், அது மாதிரி சாதாரண நடைமுறைக்கு கூடிய மிகவும் ஜனரஞ்சகமான பாட்டு, இந்த வரிசைகள், கவிதைகள், இது மூலமாக வந்து படிக்கிற மூலமாக ஒரு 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 கவர்ச்சியான நிலைக்கு தள்ளப்படலாம். இன்றைக்கு மொழி படிக்கிறன்றது வந்து இது நடைமுறைக்கக்கூடிய இந்த இந்த விடயங்களை ஆராய்கிறது தான் மொழி என்றது. இலங்கையில் ஒரு காலம் ஒன்றுச்சு வந்து இல்லை சிங் சிங்களத்தில் இலக்கிய பொற்காலம் என்று சொல்லி, அது நாங்கள் சொல்லுவோம் சீதாவக ராஜகாலம் என்று சொல்லி. அப்போ அந்த காலகட்டங்கள் எடுத்துக்கொண்டு சொன்னால் கூடுதலான Tamil இலக்கியங்கள் மொழிபெயர்க்கப்பட்ட காலகட்டம் தான் அந்த. அப்போ அந்த அதனால் அப் அந்த இந்த சிறந்த மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து இது Tamil சிங்கள இணைப்பு இணைப்பு பாலமாக இருந்தாங்க. அப்ப அந்த அடிப்படையில் என்ன சொன்னால் அவங்களும் தேர்ந்தெடுத்து இந்த கவிதைகளை தான். ஏன்னா கவிதைகள் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம்தான் வந்து அது நேரடியாக வந்து அந்த உணர்ச்சி ஊட்டக்கூடிய நிலையில் அந்த அந்த ஈஸியாக லேசான முறையில் கொண்டு சொல்கிறதுக்கு இயலுமான ஒரு நிலைமை இருக்குது. அந்த
தமிழை பொறுத்தவரையில் பண்டைய Tamil இலக்கியங்கள் காணப்படுகின்றன. சங்ககாலம் முதலாக அந்த அந்த இலக்கியங்களை கற்கின்றோம். அதேபோல் நவீன காலத்தினுடைய Tamil இலக்கியங்களும் கற்கின்றோம். நான் உங்களிடம் கேட்பது என்னவென்றால், ஒரு Tamil வாசகனாகிய ஒரு வாசகன் சிங்கள மொழி இலக்கியங்களை படிக்கின்ற போது சிங்கள மொழியிலே இன்னென்ன பகுதியில் படிக்கலாம். உதாரணமாக தமிழில் சொல்வதாக இருந்தால் கம்பராமாயணத்தை படியுங்கள், பாரதியாரை படியுங்கள், சிலப்பதிகாரத்தை படியுங்கள், இன்று நவீன எழுத்தாளர்களை படியுங்கள் என்றெல்லாம் சொல்வது போல சிங்களத்திலிருந்து எத்தகைய இலக்கியங்களை Tamil வாசகன் கட்டாயமாக கற்றிருக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள்?
ஆரம்ப கட்டமாக குமாரோதயன்னு சொல்லி சில புத்தகம் இருக்குது. அது மிகவும் அடிப்படை இலக்கியங்கள் அடிப்படையாக கொண்டது, மிகவும் லேசான வழி அது. அந்த அடிப்படையில் குமாரோதய என்ற புத்தகத்தில் ஆரம்பிச்சு என்று சொன்னால் அங்கேருந்து நாங்கள் போகலாம் வந்து ஆக கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலான நிலைமை போகிறோம்னா சத்தர்ம ரத்னாவளிய மாதிரி இலக்கியங்கள், இலக்கிய புத்தகங்கள் இருக்குது, குத்தில காவியம் மாதிரி புத்தகங்கள் இருக்குது. அந்த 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 இயக்க இலக்கியங்களுக்கு போகும்போது அடிப்படை வந்து குமாரோதய மாதிரி புத்தகத்தை பரிசீலிச்சேன்னு சொன்னால் அடிப்படை இலக்கியங்கள் அடுத்து அது வெறுமனே கதை வடிவத்திலையும் பேச்சு வடிவத்திலையும் தான் அந்த புத்தகங்கள் எழுதப்பட்டிருக்குது. முக்கியமாக வந்து இந்த சிங்களம் அல்லாத ஆக்களுக்கும் அது மிகவும் லேசாக விளங்கக்கூடிய முறையில் இருக்குது. அங்கேருந்து ஆரம்பிக்கிறது நல்ல நினைக்கிறேன்.
அதேபோல் நாட்டார் வழக்காற்றில் என்ற ஒரு விடயம் இருக்கின்றது.
ம்
நாட்டுப்புற இலக்கியங்களை கற்றுக்கொள்ளுதல் அல்லது அதை அதை பழக்கத்தில் கொண்டு வருதல் என்பது Tamil மொழி வாசகர்களை பொறுத்தவரையில் அல்லது Tamil மொழி நேர்களை பொறுத்தவரையில் அந்த பண்பாடு இருக்கின்றது.
ம்
சிங்கள மொழியிலும் இந்த நாட்டார் சார்ந்த இலக்கியங்கள் நிறையவே இருக்கின்றன.
கட்டாயம் கட்டாயம்.
அவற்றை பற்றி சொல்ல முடியும்?
சிங்கள இலக்கிய பொறுத்தளவுக்கு வந்து நாட்டால் அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் நாங்கள் அதை சிங்கள இலக்கிய வடிவத்திலேயே பேசுகிறேன்னு சொன்னால் அது இருக்குது, பெல் கவி என்று இருக்குது. அது மாதிரி வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இந்த சாதாரணமாக ஒரு வயலுக்கு செல்லக்கூடியவங்க சொல்லக்கூடிய கவிதை மரபு மொழி கவி அது இருக்குது. அந்த இலக்கியங்கள் அடிப்படையில் என்று சொன்னால் அந்த அடிப்படையில் வந்து மிகவும் லேசான அர்த்தம். உதாரணத்துக்கு சிறுவர் பாடகங்கள் நீண்டி இருக்குது வந்து ஒரு இப்போ இப்போ பிரசித்தியான ஒரு சாதாரண ஒரு நிலை தான் வந்து இந்த சிறு சிறுவர் பாடல்கள். சிறுவர் பாடல்கள் அதை சிம்பிளாக மொழிபெயர்க்கிறதுக்கு மேலும் அப்போ அந்த அடிப்படை அந்த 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 நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நாடால இலக்கியம் மட்டும் வந்து பெல்கவி மாதிரி இருக்குது. அது அது சிம்பிளாக அது அது ஒரு கலைப்பு கால நேரத்தில் பேசப்பட்ட கவிதை ஆகணும். ஆக்ரோஷமான சந்தர்ப்பத்தில் பேசப்பட்ட சில உணர்ச்சி பூர்வமான சில அம்சங்களை கொண்ட அமையப்பட்டதாகவும் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து அந்த அந்த கவர்ச்சி தான். அதெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு உருவாக்கப்பட்டது என்று சொல்ல உடனே ஆரம்ப காலகட்டம் விவசாயம் அடிப்படையில் இந்த சமூகம் இருந்துச்சு. அப்போ விவசாய அடிப்படையில் இந்த சமூகத்துக்கு விவசாய அடிப்படையில் இலக்கியத்தை வளர்க்கப்பட்டிருக்குது அந்த காலகட்டத்தில். அதுக்கப்புறம் அரசு தரப்பு என்ற அடிப்படையில் வந்து உதாரணத்துக்கு வந்து அனுரா அனுராதபுர காலகட்டத்தில் எடுத்துக்கொண்டு சொன்னால் இந்த சீதாவுக்குன்னு சொல்ல அவிசாவையில் மையமாக வச்ச காலகட்டங்கள் எடுத்துக்கொண்டு சொன்னால், நுவர என்று சொல்கிற இந்த கெண்டிய மையமாக வச்ச காலகட்டங்கள் எடுத்துக்கொண்டு சொன்னால், இது அரசியல் தரப்புலேயே அந்த இயக்க அந்த இலக்கியங்களை வள வளர்க்கறதுக்காக வேண்டி சில நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அது மாதிரி அந்த அந்த சங்ககால இலக்கியங்கள் மாதிரி இது ப அந்த பௌராணிக சாம்ஸ்கிருதிக வியாக்கரணம் என்று சொல்லிக்குது. பௌராணிக என்று சொன்னால் பழைய பழைய இலக்கியம் என்று சொல்லி அடிப்படையில் இருக்குது. அதுக்கு அப்படி சில நியாயமான இலக்கிய புத்தகம் இருக்குது. அது சில இலக்கிய புத்தகங்கள் தமிழுக்கு மொழிபெயர்க்கப்பட்டு தான் இருக்குது.
உண்மையில் அவ்வையாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்ற நாட்டார் இலக்கியங்கள் கவிதைகளாக இருக்கலாம், கதை கூறலாக இருக்கலாம்.
ம் ம்
இவற்றை Tamil வாசகர்கள் படிக்கின்ற போது சிங்கள மக்களுடைய சிங்கள வாழ்வியலுடைய அந்த ஆரம்பகால வாழ்வியலை உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம்
பொதுவாக மொழி என்று சொல்கின்ற போது பல்லின தேசமாக காணப்படுகின்ற எங்களுடைய நாட்டிலே சிங்கள மொழியும் Tamil மொழியும் மிக முக்கியமானதாக இருக்கின்றது.
ம்
மொழியை பற்றி சொல்கின்ற போது மொழி ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கின்ற ஒன்றாக இல்லாமல் அது ஒரு பரந்துபட்ட ஒன்றாக இருக்கும். மொழி பெயர்ப்பு என்று வருகின்ற போது மொழியில் கொள்ளல் கொடுத்தலை பற்றி சொல்வார்கள். ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு சொற்களை எடுத்துக்கொள்ளுதலும், இன்னொரு மொழியிலிருந்து தன்னுடைய மொழிக்கு சொற்களை எடுத்துக்கொள்ளுதலும், சொற்கள் மட்டுமல்ல கலாசாரம், அதில் கருத்துக்கள், இலக்கியம் எடுத்துக்கொள்கின்ற ஒரு மொழி மாற்றம் என்று சொல்லப்படுகின்ற விடயம் மொழியினுடைய கொள்ளல் கொடுத்தல் என்று சொல்லலாம்.
ம் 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 போட்டு
அந்த வகையில் சிங்கள இலக்கியங்களில் தமிழிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட விடயங்கள் அல்லது தமிழை தழுவியதாக தோன்றிய விடயங்கள், அப்படியான சில விடயங்கள் காணப்படுகின்றது.
ம்
அது பற்றி சொல்ல வேண்டும்.
என்னென்னா சிங்கள இலக்கியத்துக்கு கூடுதலான தாக்கம் செலுத்தக்கூடிய ரெண்டு மொழிகள் ஒன்று பாலி மொழி, அடுத்து சமஸ்கிருத மொழி. அதுக்கு அடுத்தபடியாக கூடுதலான தாக்கம் செலுத்தின மொழி என்று சொன்னால் Tamil மொழி தான். ஹிந்து நாகரிகத்தோட தொடர்புபட்ட மொழி என்று சொல்ல உங்களுக்கு மணிமேகலை. இந்த மணிமேகலை தான் வந்து அந்த அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்டு அது சிங்களத்தில் லோகோபகாரன்னு சொல்லி மொழிக்கு பெயர்க்கப்பட்டிருக்குது. அது அந்த என்ன பிரச்சனைனா, இந்த இந்த இலக்கியங்கள் எல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டது மொழிபெயர்ப்பு என்று சொல்லி அறிமுகப்படுத்தப்படவில்லை, அது சொந்த ஆக்கங்களாக அறிமுகப்படுத்தப்பட்டது தான் பிரச்சனை. ஏன்னா ஒரு காலகட்டம் நான் சில ஒரு விரிவுக்கான சில தொகுப்புகள் எடுத்துக்கொண்டான்னு சொன்னால், இந்த காலகட்டங்கள் எடுத்துக்கொண்டால் மிகவும் சிறந்த பிரசித்தி பெற்ற மொழிபெயர்ப்பாளர்கள் இருந்தாங்க. தொட்டகமோ ஸ்ரீ ராகுல ஹிமி, விதாகம மக மைத்ர ஹிமி, வேத்தேவே, இவர்கள் முன்மொழி வீரர்னு சொல்லுவாங்க. ஆங்கிலமும் தமிழும் சிங்களமும் முன்மொழி வீரர்னு சொல்லுவாங்க. வந்து இலக்கியத்தில் வந்து தொட்டகமு ராகுல, அவ காவியசேகர என்ற மொழிபெயர்ப்பு, பரவி சந்தேச, சலஹினி சந்தேச, இது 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 எல்லாம் Tamil இலக்கியங்களை மையமாக கொண்ட அந்த அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள் தான்.
உதாரணமாக சொல்வதாக இருந்தால் தமிழில் இன்ன இலக்கியத்தை உதாரணம் நீங்கள் சொன்னீங்கன்னா மணிமேகலை சிங்கள மொழியிலே வந்திருப்பதாக, மணிமேகலை பௌத்த துறவி அடிப்படையாக கொண்ட ஒரு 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 கதைப்போக்கை கொண்டது.
ம் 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 ம்
அதுபோல் வேறு எந்த வகையான இலக்கியங்கள் சிங்களத்துக்கு கொள்ளப்பட்டிருக்கின்றன?
மணிமேகலை தான் சத்தர்ம ரத்னாவளிய, லோகோபாவிய, குத்தில காவிய, சலலீனி சந்தேசய, இப்படி இலக்கியங்கள் எடுத்துக்கொண்டார். சுபாஷிதைய, சுபாஷிதைன்னு சொன்னால் தனி திருக்குறளை மையமாக வச்சு மொழிபெயர்க்கப்பட்டது. சுபாஷித் என்ன, சுபான்னு சொன்னால் நற்சொற்கள், திருக்குறட்கள்,
அதிலே திருக்குறள் வருகின்ற குறள்கள் அவ்வாறே பின்பற்றப்பட்டிருக்கின்றன.
குறள்கள் அப்படி அந்த அடிப்படையில். இது வந்து குத்தில காவிய என்று எடுத்துக்கொண்டால் குத்தில காவியில மொழி நடைமுறை நின்று Tamil இலக்கியத்தை அடிப்படையாக கொண்டது தான் ஐயன். அப்போ Tamil இலக்கியத்தில் அந்த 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 கவி நடை தானே இருக்குது. ஏன்னா சிங்கள இலக்கியத்துக்கு என்று சில கவி நடைகள் இருக்குது, Tamil இலக்கியத்துக்கு ஒரு கவி நடை இருக்குது. ஆனால் அது அதுக்கு அப்பால் பேர்த்து Tamil இலக்கிய நடைமுறையே கையாண்ட சந்தர்ப்பங்களும் இருக்குது.
இது கிட்டத்தட்ட என்ன காலப்பகுதியில் இருக்கிறது?
சுபாஷித்தே இது பதினாலு பதிமூணாம் நூற்றாண்டு கால பதிமூணில் தான் ஆரம்பிக்குது. அந்த பதினா மூணாம் நூற்றாண்டு நாங்கள் சொன்னேன்னு சொன்னால் சங்க கால இலக்கியத்தில் பிந்திய காலகட்டம்
கிட்டத்தட்ட அது சோழர் காலத்தை அண்டிய காலப்பகுதியாக இருக்கின்றது.
பதினாலாம் நூற்றாண்டு சோழர் காண்டியப்பன்
தமிழிலே சோழர் காலம் என்று வருகின்ற போது அது விரிவடைந்த ஒரு காலமாக இருக்கின்றது. பொதுவாக சோழர்கள் இலங்கையிலும் கைப்பற்றியிருந்த செல்வாக்கு செலுத்திய ஒரு காலம் என்று சொல்லப்படுகின்றது.
ம் பதினாலாம் நூற்றாண்டு காலகட்டம்.
ஆகவே அவ்வகையான மொழியினுடைய செல்வாக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
அந்த காலகட்டங்களில் தான் இந்த புத்தகங்கள் மொழிபெயர்க்கப்படுது. நான் சொன்ன மணிமேகலை, திருக்குறள் மாதிரி புத்தகங்கள் அடிப்படையாக கொண்டு தான் இருக்கக்கூடிய எல்லா புது குண அலங்காரம்னு சொல்லி, என்னென்னா பக்தி பரவசமாக வந்து நியாயமான விஷயத்தில் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சுக்கிறாங்க வந்து. ஏன்னா அந்த அந்த உள்வாங்கப்பட்டுவது ரெண்டு இனத்துக்கு உரிய வந்து நம்பிக்கை ஒரு ஒரு இடத்துல ஒன்றுபடுது. அப்போ ஒன்றுபடுறதுனால அந்த நம்பிக்கை அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்ட புத்தகம் இது. இந்த சுபாசித்தையும் திரிபிடகையும் எடுத்துக்கொண்டு சொன்னால், சுபாசித்தையும் திருக்குறளும் எடுத்துக்கொண்டு சொன்னால் அந்த சுபாசித்தைன்ற நற்சொற்கள் என்றதுதான். இப்போ அந்த சொல்ல அது அந்த அடிப்படையில் தான் வரிக்கு வரி மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. ஆனால் ஒரு பிரச்சனை என்ன சொன்னால், இந்த மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகங்கள் வந்து மொழிபெயர்ப்பு என்று சொல்லி சொல்லப்படவில்லை.
சொல்லப்படவில்லை.
அது அவங்களோட சொந்த ஆக்கங்களாக தான். இது அந்த அதுக்கு பிறகு வந்த சில ஆராய்ச்சியாளர்கள் தான் இது வந்து இதில் மொழிபெயர்ப்பு இது இது நீங்கள் இந்த இந்த ரெண்டு புத்தகமும் எடுத்துக்கொண்டா வரிக்கு வரி மொழிபெயர்ப்பு என்று சொல்லலாம் வந்து. என்ன ஆனால் உண்மைக்கு இவர் எடுத்த அந்த ராகுல் ஹெமி இவங்கெல்லாம் எடுத்துக்கொண்டு சொன்னால் அவங்க அது அந்த மொழிபெயர்ப்பு செஞ்சவங்க தான்.
உண்மையில் திருக்குறள்
அவங்க அந்த ரெண்டு மொழியிலையும் மிகவும் பிரசித்தி பெற்றவங்க. இந்த பொற்காலம் என்று சிங்களத்தில் இலக்கிய பொற்காலம் என்றது மொழிபெயர்க்கப்பட்ட காலகட்டம் தான். இப்போ இந்த இந்த கருத்து Tamil இலக்கியத்தில் பகிரங்கமாக சொல்லப்படணும். ஏன்னா அப்படி அவ்வளோ தாக்கம் செலுத்தி இருக்குது. நட்பு உறவுகள் வளர்க்கப்பட்டிருக்குது, நட்பு பாலங்கள் வளர்க்கப்பட்டிருக்குது.
உங்களுடைய உங்கள் உங்களுடைய நோக்கு சற்று வித்தியாசமாக இருக்கின்றது அப்துல் அசீஸ் அவர்களே. பொதுவாக Tamil நீங்கள் சொன்னது போல திருக்குறளை நாங்கள் எடுத்துக்கொண்டால் திருக்குறள் அறநெறி இலக்கியமாக சங்கமருவி காலத்தில் தோன்றி அது இன்று வரைக்கும் பல உலகில் உள்ள பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு ஒரு கருத்தியலை வழங்குகிற ஒன்றாக இருக்கின்றது.
ம்
அதே போல தான் திருக்குறள் சிங்கள மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது, அது சிங்கள இலக்கியமாக ஆகியிருக்கிறது என்கின்ற க சுபாசித என்று ஆகியிருக்கின்றது என்ற அந்த கருத்திலே நீங்கள் சொல்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கின்றது.
ம் அதுங்க சுபாஷித்தேன்னு சொல்லுவோம்.
Tamil இலக்கிய பரப்பை சிங்கள இலக்கிய பரப்பு எவ்வாறு உள்வாங்கி இருக்கிறது என்பது ஒரு சமூக உறவுக்கான ஒரு பண்பாட்டு கலாசார பரிவர்த்தனைக்கான ஒரு விடயமாகவும் இருக்கிறது என்பதை நீங்கள் பரிமாறுகிறீர்கள்.
ம் உறவுக்கான ஒரு பாலமாகும். கரெக்டு.
இது மிக முக்கியமான ஒரு விடயமாக. அசீஸ் அவர்களே, உண்மையில் சிங்கள இலக்கியத்துடைய பொற்காலம் என்று நீங்கள் குறிப்பிடுகின்ற இந்த விடயங்கள் Tamil இலக்கியத்தை உள்வாங்கி அது எவ்வாறு மேற்கிளம்பி இருக்கிறது என்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாக இதனுடைய வளர்ச்சியாக சிங்கள இலக்கியம் இன்று வளர்ச்சி அடைந்திருக்கிற ஒன்றாக காணப்படுகிறது.
ம் கரெக்டு.
சிங்களத்திலிருந்து தமிழுக்கு காலகாலமாக வந்து கொண்டிருக்கிறது. ஞாபகம் வருகிறது பேராசிரியர் எம் எம் உவைஸ் அவர்கள் மொழிபெயர்த்த கம்பரெலிய.
கம்பர்.
இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? அவர் கிராம பிறழ்வு என்று மொழிபெயர்த்திருந்தார்.
ம்
Tamil மொழிபெயர்ப்பை நீங்கள் படித்திருப்பீர்கள்.
அது அடிப்படை ஆக சரளமாக மொழிபெயர்க்கப்பட்டது. ஒன்று கம்பெரலி என்ற வந்து ரெண்டு சமூக மாற்றத்துக்குள்ள இடைவெளியில் இருக்கக்கூடிய எது சிந்தனை மாற்றங்களை பற்றி தான் கம்பெரலியில் சொல்லுது. ஒரு ஒரு சமூகத்தில் வந்து ஒரு கட்டத்திலேருந்து இன்னொரு கட்டத்தை தாண்ட போகல வரக்கூடிய என்ன பிரச்சனை என்று சொல்கிறேன். அது உண்மைக்கு அந்த கம்பெரலியை வாசிக்க போகல அந்த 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 உணர்வு வரும். சிங்களத்தில் வாசிக்க போகல, அந்த அந்த தமிழில் வாசிக்க போகல அந்த மொழிபெயர்ப்போட திறமை இருக்குது.
தமிழில் வாசிக்கின்ற போது
ஏன்னா அது அது அதே மாதிரி இது அதே பாணியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. நான் ரெண்டு மொழி மொழிபெயர்ப்பாளர், அது அதுதான் முக்கியம். மொழிபெயர்ப்பாளர்கள் முக்கியமே. மொழிபெயர்ப்பாளர் அவர் உண்மைக்கும் அது அந்த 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 புக்கை எப்படி சொல்கிறோம்னா அது நீங்கள் சிங்களத்தில் வா நான் சிங்கள மொழி படித்தவனா சிங்களத்தை வாசினா அந்த கதை அப்படியே எங்களுக்கு ஒரு நாங்கள் உள்வாங்கப்படுவோம். கம்பெர்ல மாத்திராமினின்னு ஒரு கேரக்டர் சீக்குது, பிஎல் ஒரு கேரக்டர் சீக்குது. அவங்க சமூக மாற்றத்தோட அவங்களோட ஏற்றத்தாழ்வுகளை பற்றி தான் பேசப்படுவது, வந்து சிந்தனை மாற்றங்களை பற்றி தான் பேசப்படுது.
உண்மையில் மார்ட்டின் விக்ரமசிங்க இந்த நாவலை ஒரு உயிரோட்டமாக படித்திருக்கின்றார்.
இந்த ம்
உவைஸ் அவர்களுடைய கிராமப்புறங்களை நீங்கள் வாசிக்கின்ற போது ரெண்டு கூடிய வித்தியாசத்தை உணர்கிறீர்களா?
ரெண்டுக்கும் பெருசாக வித்தியாசம் என்னங்கன்னா அது மொழி ரீதியாக ரெண்டையும் வந்து ஒழுங்காக வாசிச்சொத்தருக்கு அது ரெண்டும் நல்ல ஒரு ரசனை ஒன்று இருக்குது. ஏன்னா சிங்களத்தில் கம்பெரலியாக வாசிக்க போக்கல எந்த உணர்வு வருதுன்னு சொன்னால் அதே நல்ல அது அதுதான் அதுதான் ஒரு திறமையான மொழிபெயர்ப்புன்றது.
இது முக்கியமான ஒரு விடயம்.
பேராசிரியர் உவைஸ் அவர்கள் மொழிபெயர்த்த கிராம பிறழ்வு என்பது சரியாக வரவில்லை என்கின்ற ஒரு விமர்சனம் காணப்படுகின்ற சூழலில் அவர் அந்த நாவலை சரியாக உள்வாங்கி அந்த காலத்துக்கேற்ற வகையிலே Tamil படிக்கக்கூடியவாறு சொற்களை சரியாக படித்திருக்கின்றார் என்கின்ற ஒரு திறனாய்வு குறிப்பும் காணப்படுகிறது. நீங்கள் சொல்கின்ற போது அது உண்மையாகவும் அமைந்து விடுகிறது.
இல்லை, அது அதை என்ன என்னென்று சொன்னால் அவர் பாவாச்சி கூட மொத பதங்கள் தான். ஏன்னா இந்த இது இலக்கியங்கள் மொழிபெயர்க்கப்படக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த இலக்கிய சொற்கள் தானே, அது சர சரளமான சொற்களாக இருக்கிறதுக்கு இல்லை. அப்போ சரளமான சொற்களாக வந்து இலக்கியத்தை பார்க்கலாம். உதாரணத்துக்கு நான் மணிமேகலை எடுங்களேன், அப்படி இல்லாட்டி மகாபாரதம் மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பு எடுக்கணும்னா அந்த மகாபாரதத்தோட வெயிட் வரும் அந்த சொற்களுக்கு தான். அது வெறுமனே நடைமுறைக்கக்கூடிய சொற்களை போடுறதுக்கே இல்லை. இந்த ஒய்சாமன்ற அதை செஞ்சு செய்திக்கிறாங்க.
இல்லை, அதை உவைஸ் அவர்கள் செய்திருக்கிறார்கள்.
ஏன்னா அந் அந்த தரத்திலே அது மொழிபெயர்க்கப்படும் என்றதுக்காக வேண்டி அந்த லாங்குவேஜ் அப்படி. அப்போ அந்த லாங்குவேஜ் இலக்கிய இப்போ இது அந்த இலக்கிய நயமுள்ள ஒன்று, இலக்கிய தரமுள்ளவங்களுக்கு தான் அது ரெண்டும் தர தெளிவாக விளங்கும். அப்படி இல்லாட்டி போகணும்னு சொன்னால் சரளமாக ஒரு கதை கதை புத்தகம் வாசிக்கிற மாதிரி ஒரு உணர்வு வராது. இதுதான் வித்தியாசம். கம்பெர்லேயும் அப்படிதான். கம்பெர்லேயே சில வசன நடைமுறைகள் எல்லாம் வந்து அந்த காலத்துக்கு பொருத்தமான நடைமுறைகள் தான். அப்போ வயசாம என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த நிலையை உருவாக்கணும் என்ற ஒரு முயற்சி எடுத்துக்கிறாங்க. இப்போ அதனால் அந்த ரெண்டு மொழியிலையும் ஒரு பரிச்சயம் உள்ளவருக்கு தான் வந்து அது அது இலக்கிய நயமாக விளங்கும். அப்படி இல்லாட்டி ஒரு ஒரு கஷ்டமான ஒரு ஒரு புத்தகமாக விளங்குறது தான். அப்போ அந்த அந்த ரசனை இல்லாமல் போகிறது வாய்ப்பு இருக்குது.
உண்மையில் மொழிபெயர்ப்பு தொடர்பாக விரிவாக ஆராய வேண்டிய ஒரு விடயம் இது. இன்னொரு விடயத்தை அப்துல் அசீஸ் அவர்களை உங்களிடம் கேட்க வேண்டும். பொதுவாக சிங்கள இலக்கியம் இன்று வளர்ச்சி அடைந்திருக்கிறது. நவீன சிங்கள எழுத்தாளர்கள் அதிகரித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் வாசகர்கள் பெருகி இருக்கின்றார்கள். ஒரு எழுத்தாளருடைய புத்தகம் ஆயிரக்கணக்காக விற்பனையாகின்ற ஒரு சூழல் காணப்படுகிறது. தமிழிலே அதில் ஒரு மந்த நிலை இருக்கின்றது என்பதை உண்மையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. இவ்வாறு சிங்கள இலக்கியம் தற்காலத்தில் ஒரு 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 பாரிய வளர்ச்சி அடைந்தமைக்கு என்ன என்ன பின்புலத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள்? உலகளவிலே உலக இலக்கியங்களை அதனுடைய மொழிபெயர்ப்பை உள்வாங்கி சிங்கள வாசகர்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிற நிலையும், சிங்கள எழுத்தாளர்கள் நவீனமான பின்னவீனமான எழுத்துக்களை எழுதுகிற முறையும் இன்று காணப்படுகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? எவ்வாறு இந்த வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது?
இது முக்கியமான காரணம் தான் வந்து இந்த சிங்கள இலக்கியம் வந்து இலங்கையை மையமாக வச்சு உருவாக்கப்பட்ட இலக்கியங்கள். அப்போ அதனால் இது வந்து தொழில்நுட்பம் பெருசாக கையாளப்படவில்லை. வந்து Tamil இலக்கியங்களுக்கு வந்து இப்போ தொழில்நுட்ப ரீதியான சில அந்த சிடி அந்த வேறு வேறு வழிகளை வந்து அந்த இலக்கியத்தை கொடுக்கக்கூடிய அதை எழுத்து துறை இலக்கியம் பார்க்க மற்ற துறை Tamil இலக்கியம் வளர இல்லைன்னு சொல்லலை. Tamil இலக்கியம் வந்து க காலத்துக்கு பொருத்தமான மாதிரி வளர்ந்துக்குது. சிங்கள இலக்கியங்களை இப்போத்தானே புத்தகம் வடிவம் கூட எடுக்கப்படுது. புத்தக வடிவத்தில் அதனால் அந்த புத்தகம் வாசிப்பு நிலை கூடிக்குது, இலக்கிய வடிவங்கள் கூடிக்குது. புத்தகம் என்ற அடிப்படையில் படித்தால் சிங்கள இலக்கியம் வந்து பெரிய மட்டத்தில் இருக்கிறாங்க. அப்போ Tamil இலக்கியத்தில் வந்து நாங்கள் இலங்கையை மட்டும் மையமாக வச்சு பார்க்கல, இந்தியாவை மையமாக வச்சு பார்த்தோன்னு சொன்னால் அவங்க அந்த கட்டத்தை தாண்டிட்டாங்க. அது எப்பயோ அந்த அது Tamil இலக்கியத்தில் பொற்காலம் எனக்கூடிய சங்க இலக்கிய காலத்திலேயே வந்து இலக்கியங்கள் எல்லாம் பெரிய அளவுக்கு வளர்க்கப்பட்டிருந்தது. அது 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 டொப் நிலைமைக்கு வந்துட்டு அங்கிருந்து இலங்கையை மையமாக வச்சுன்னு சொன்னால் அதுலேருந்து மொழிபெயர்க்கப்பட்டு அதுக்கு பிறகு இந்த கவர்ச்சியாக வரக்கூடிய நிலை தான் இருக்குது. அப்போ சிங்கள இலக்கியம் அப்படி இல்லை, வந்து கொலம்போ யுகேன்னு சொல்கிறது கலை கடைசி காலகட்டம், அது அப்படியே வரும். அந்த அனுராதபுர காலகட்டம், அவிசாவெல்ல தம்பதனிய காலகட்டம், அவிசாவெல்ல சீதாவக காலகட்டம் அப்படியே வந்துன்னு சொன்னு சொன்னால் அந்த காலகட்டத்தில் இப்போ தான் இலக்கியத்தில் வந்து இப்போ மொழிபெயர்க்கப்பட்டு அந்த அந்த நிலை புதிய இருக்கக்கூடிய சந்ததிகள் வந்து அதை உருவாக்குறதுக்கு அந்த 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 இந்த மூத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த இலக்கியத்தில் மூத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வழிகாட்டலை ஒழுங்காக செய்கிறாங்க. வாசிப்புன்றது இப்போ Tamil இலக்கியங்களை புத்தகம் நாங்கள் நம்ம ஒரு ஒரு ஆசிரியர் ஆகிக்கிறதுனால உண்மைக்கு இந்த புத்தக வாசிப்புன்றது வந்து எங்களை Tamil சமூகங்களில் வந்து Tamil இலக்கியத்தில் மிகவும் குறைவாகிட்டு அந்த வழிகாட்டுதல் தூண்டுதல் இல்லாதது தான் சொல்லலாம் வந்து. ஏன்னா ஒன்று தூண்டுதல் இல்லை, அடுத்தது அவங்க எலக்ட்ரானிக் யுகத்தை போகிறாங்க, எலக்ட்ரானிக்ஸ் அந்த சைடை போகிறாங்க, டிஜிட்டல் உலகத்துக்கு போகிறாங்க. இப்போ அதனால் இந்த இந்த இது வந்து ஒரு மந்த நிலை காணப்படுது. இவங்க இப்போ தான் ரெண்டாவது கட்டத்துக்கு மூணாவது கட்டத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதனால இந்த வாசிப்பு துறைகளை வந்து அவங்க கூடுதலாக இது பண்ணி இப்போ அவங்க இது ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்க போகணும்னு சொன்னால் டிஜிட்டலைஸ் ஆகினது கூட அவங்க சிங்கள இலக்கியத்துக்கு பார்க்க Tamil இலக்கியம் வந்து டிஜி டிஜிட்டலைஸ் கூட. அப்போ அதனால வாசிப்பு துறை என்று விளங்குது இல்லை. ஆனால் அவங்க நாங்கள் இந்த இலக்கிய வரலாறை பார்க்குறோம், இந்தியாவோட மையமாக வச்சு தான் பார்க்குறோம். இந்தியாவோட ஆரம்ப கட்டம், இரண்டாவது கட்டம் இங்கே வந்து அப்போ இது இந்த நாடே மையமாக வச்சு உருவாக்கப்பட்டுன்னு சொன்னால் அப்போ இதில் வந்து அந்த இந்த காலம் வந்து வித்தியாசம் எங்களுக்கு கூடுதலாக விளங்குது.
உண்மையில் சிங்கள இலக்கியத்தினுடைய வழிகாட்டுதலும் புதிய எழுத்தாளர்களுடைய தோற்றமும் வாசக பரப்பினுடைய விரிவுக்கு காரணமாக இருக்கிறது. உலக இலக்கியங்கள் பல ஆங்கிலத்திலும் ஆங்கில வழியாகவும் சிங்கள வழியாகவும் சிங்கள வாசகர்கள் படிக்கிறார்கள். ஆகிய புத்தகங்களை வாங்கி படிக்கின்ற வாசகர் பரப்பு. அடுத்து வாசிப்பை பற்றி சொன்னீர்கள், மிக முக்கியமான ஒரு விடயம் வாசிப்பு.
ஆனால் இந்த மொழிபெயர்ப்பு துறை வந்து இந்தியாவை மையமாக வச்சு கூடுதலான மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு இன்னமும் நடந்து கொண்டு தான் இது Tamil துறையில்.
ஓ மொழிபெயர்ப்பை பற்றி சொல்கின்ற போது நீங்கள் ஒரு மொழிபெயர்ப்பாளராக இருக்கின்றீர்கள். தமிழில் வருகின்ற பல பாடநூல்கள் சார்ந்த விடயங்களை நீங்கள் சிங்களத்தில் மொழிபெயர்த்திருக்கிறீர்கள். சிங்களத்தில் இருக்கின்ற இந்த இந்த கலைத்திட்டம் தொடர்பான விடயங்களை தமிழில் மொழிபெயர்த்த ஒருவராக இருக்கின்றீர்கள். நீங்கள் இலக்கியங்களை மொழிபெயர்த்தவர் மொழிபெயர்த்தவர் என்பதற்கும் அப்பால் கல்வித்துறை சார்ந்த விடயங்களை மொழிபெயர்க்கின்ற ஒருவராகவும் இருக்கின்றீர்கள். இலக்கியத்திலே மொழிபெயர்ப்பு பற்றி வருகின்ற போது மொழியை சொல்கின்ற போது சொல்வார்கள், ஒரு மொழியினுடைய மாற்றம் என்பது அந்த மூல மொழியினுடைய அந்த உயிர்ப்பு சிதையாமல் அதனுடைய அந்த பண்பாடு கலாச்சாரம் அதனுடைய அந்த அந்த உயிர்மை வெளிப்படுகின்ற வகையிலே மொழியை பரிவர்த்தனை செய்ய தருகிற ஒன்றாக இருக்க வேண்டும்.
உயர்ப்பு உயர்ப்பு சரி. ஆமாம்.
கவிதையை மொழிபெயர்க்கின்ற போது வெறுமனே கவிதையை வரிக்கு வரி மொழிபெயர்ப்பது அல்ல, கவிதையினுடைய அந்த உட்பொருளை உள்வாங்கிக் கொண்டு அந்த மொழியிலே அந்த மொழி வாசகர்கள் விளங்கிக் கொள்கின்ற வகையிலே அந்த மூல மொழியினுடைய அந்த உயிர்ப்பு கெடாதவாறு வழங்க வேண்டும் என்று. அந்த வகையில் நீங்கள் ஒரு கவிதை மொழிபெயர்ப்பாளராகவும் இருக்கின்றீர்கள். இதை நீங்கள் கவிதை கவிதை மொழிபெயர்ப்பை நீங்கள் எவ்வாறு பார்க்கின்றீர்கள் என்பதற்கு ஒரு உதாரணமாக நான் உங்களிடம் கேட்கலாம் என்று நினைக்கின்றேன்.
கட்டாயம்.
பாரதியார்
ம்
பாரதியாருடைய நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று முடிகிற அந்த கவிதை, அதனை நான் தமிழில் சொல்கின்ற போது உங்களால் எப்படி அதை சிங்களத்திலே அந்த Tamil மொழியினுடைய உயிர்மை சிதையாதவாறு சிங்கள வாசகர்கள் வாசித்து அதிலே அவர்கள் உணர்வு பெறுகின்ற மாதிரி சொல்ல முடியும் என்று.
இந்த கவிதைகள் ம் ம் நான் இந்த கவிதையை நேர்க்க ஏற்கனவே மொழிபெயர்த்திருக்கிறேன். நீ
தேடிச்சோறு நிதந்தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகி உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிளப்பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கிரை என பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ
இது ஒரு உற்சாகமான கவிதை, புரட்சிகரமான கவிதை. සොයා බත් පත දින දින පුංචි කතන්දර පවසා මන මැලිවි දුක සංකා ඇතිවා අන් අය මැලිවීමට ක්‍රියා කර කෙස් පැහි වයෝ වෘද්ධ වී ගොදුරට ලක් වී වැළපෙන බොහෝ විකට මිනිසන් මෙන් බොහෝ විකට දනන් මෙන් මා ඇද වැටේ යයි සිතුවේදෝ. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ, மா ඇද වැටේ යයි සිතුවේදෝ.
சித்துவேயோ. இந்த கவிதையை நீங்கள் மொழிபெயர்க்கின்ற போது, மொழிபெயர்த்து இப்போ சொல்கின்ற போது நீங்கள் சொல்லுக்கு சொல் மொழிபெயர்த்தீர்களா இல்லை அதனுடைய கருத்தியலை உள்வாங்கி உணர்வின் அடிப்படையில் வெளிப்படுத்தீர்களா?
இல்லை, உணர்வின் கவிதைகள் எப்பயுமே உணர்வின் அடிப்படையில் தான் மொழிபெயர்க்கணும். சாதாரண புத்தகம் என்றது அந்த உவேஸ் அவர்கள் மொழிபெயர்த்த புத்தகம்னா அது அது உண்மைக்கு ஒரு சமூக மாற்றத்துக்கான ஒரு புத்தகமே. அது வேறு அந்த மொழிபெயர்ப்பு முறை முறை வேறு.
உரைப்பாங்கான ஒரு விடயமா
கவிதை என்றது வந்து ஒரு உதாரண காதல் கவிதைகள் மொழிபெயர்ன்னு சொன்னால் காதல் கவிதைக்கு ஒரு நடை ஒன்று இருக்குது. அது மாதிரி இலக்கிய பழைய கால காதல் இந்த வீரியமான கவிதைகள், பக்தி கவிதைகள் இருக்குது. அது மாதிரி புரட்சி கவிதைகள் இருக்குது. உதாரணத்துக்கு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லைன்னா அது அது மாதிரி நடை. அந்த இதுதான் ஆரம்ப காலத்தில் சிங்கள மொழிபெயர்ப்பு அதை சரியாக கண்டு கொண்டாங்க. அந்த சிங்கள நடைமுறைக்கு ஏற்ப மொழிபெயர்க்கல்ல, Tamil நடைமுறைக்கு ஏற்க போகிற சிங்களத்தை மொழிபெயர்த்தாங்க. அதுதான் அவ்வளோ கவர்ச்சி ஆகிறதுக்கு காரணம். ஏன்னா சிங்கள நடைமுறையிலேருந்து விலகி Tamil நடைமுறைக்கு ஏற்ப மாதிரி சிங்களத்தை மொழிபெயர்த்தாங்க. බිය නෑ බිය නෑ බිය වෙන්නෙම නෑ. අහස්තලේ හිස මතට කඩාගෙන වැටුණොත් බිය නෑ බිය වෙන්නම බිය වෙන්නෙම නෑ. අච්චමිල්ලයි අච්චමිල්ලයි අච්චම් என்பதில்லை. உச்சி மீது மானிருந்து வீதிக்கலாம் අහස්තලයේ සිස මතට කඩා වැටෙනවා බිය නෑ බිය වෙන.
வானிடிந்து விழுகின்ற போதில் அந்த சொல்லும் சொல்லுக்குள்ளால் வருகின்ற உணர்வும் அந்த உணர்வுக்குள்ளிருந்து வருகின்ற உயிர்மை உயிர்ப்பும் இங்கே முக்கியமானதாக இருக்கின்றது.
ரைட். ம் ம்
இறுதியாக ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்க வேண்டும். நீங்கள் Tamil மொழி மூலமும் சிங்கள மொழி மூலமும் ஆன மாணவர்கள் கல்வி கற்கின்ற பாடசாலையிலே கற்பிக்கின்ற ஒருவர், தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் கல்வி மொழியாக சிங்கள மொழியை கொண்டிருக்கின்ற ஒருவர், இரண்டு மொழி பரிச்சயம் கொண்ட ஒருவர்.
ம்
இன்று Tamil மொழி மாணவர்கள் பலரும் சிங்கள மொழியிலும் கற்கிறார்கள். அவ்வாறு Tamil மொழி மாணவர்கள் சிங்கள மொழியில் கற்கின்ற போது இந்த சிங்கள இலக்கியங்களை அவர்கள் உள்வாங்கிக் கொள்வதில், சிங்கள இலக்கியத்தினுடைய அந்த அந்த கனதியை அவர்கள் உள்வாங்கிக் கொள்வதில் அவர்கள் இடர்படுகிறார்களா, அல்லது அவர்கள் தமிழிலே அத்தகைய இலக்கிய பெருமானங்களை உள்வாங்கிக் கொள்வதில் அவர்களுக்கு இலகுவானதாக இருக்கிறதா? உங்களது அனுபவம் எப்படி?
ஆனால் இப்போ சில மாற்றங்கள் வந்து இந்த சினிமா துறையில் வளர்ச்சிக்கும் பிறகு இந்த Tamil மொழி சிங்கள மொழின்றது ஒரு வித்தியாசமான இந்த அந்த புதிய சமூகம் வந்து அது மாறுகிறது. அது சில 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 சின்ன பாடல்கள், உதாரணத்துக்கு சின்ன சின்ன ஆசை, சிறகடிக்க ஆசை, முத்து முத்து ஆசை, இது நின்று சிங்களத்துக்கு மொழிபெயர்த்து படிக்கிற சி மாணவர்கள் சின்ன சின்ன புஞ்சு புஞ்சி ஆசா, சிறக தட்டுசலன்ன ஆசா, முத்து முத்து ஆசா, முடிஞ்சு விட்ட ஆசை, நிமவு ஆசா, அப்படி இப்போ இது அந்த அந்த இன்றைக்கு பொருத்தமான துறையில் வளர்க்க வளர பாடல்கள் நின்று பாருங்கள், பாட்டோல் நின்று பாருங்கள், சிங்களமும் ஆங்கிலமும் தமிழும் கலந்ததாக இருக்குது. அப்போ அது அது வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருக்குது. ஏன்னா இந்த மொழி பெயர்ப்புன்றது வந்து காலத்துக்கு காலம் தான். அந்த சங்க கால இலக்கியத்தை பொறுத்தளவுக்கு மிகவும் கடுமையான வார்த்தைகள். ஆனால் இப்போ இப்போ இருக்கக்கூடிய இலக்கியங்களுக்கு அப்படி கடுமையான வார்த்தைகள் போடுறதுக்கே இல்லை, அந்த வித்தியாசமான வார்த்தைகள் அது. அப்போ அந்த சரளமான மொழியில் மொழிபெயர்க்கப்படக்கூடிய நிலையும் இப்போ இருக்குது. அதனால் சிங்கள மாணவர்கள் Tamil இலக்கியத்துக்கும் Tamil மாணவர்கள் சிங்கள இலக்கியத்துக்கும் எங்களுக்கு கவரக்கூடிய நில முறைகள் இப்போ உருவாக்கப்பட்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்கான உழைப்பு நடக்கிறக்கூடிய இதுதான் இல்லாமல் இருக்குது. சரியான உழைப்பு நடந்துன்னு சொன்னால் இந்த இது ஒரு இந்த சினிமா துறையை மையமாக வச்சே இது இதை திரும்பவும் என்ன செய்யணும், திரும்பவும் மீ மீண்டும் கட்டி எழுப்பலாம்.
மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டீர்கள். இந்த மொழியினுடைய நெருக்கம் என்று சொல்வது தொழில்நுட்ப வளர்ச்சியினுடைய ஒரு பரிமாணமாக வந்து இன்று இரண்டு மொழியையும் கலந்து பேசுகின்ற பாடுகின்ற இலக்கியத்தை ரசிக்கின்ற கூட்டமாக மாணவர்கள் மாறி வருகின்றார்கள் என்கின்ற சந்தோஷமான செய்தி ஒன்று.
ம் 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 ம்
நல்லது அப்துல் அசீஸ் அவர்களே, இன்றைய PiraiVeli நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நல்ல பல கருத்துக்களை நேயர்களோடு பரிமாறிக்கொண்டமைக்காக உங்களுக்கு எமது நன்றிகளை தெரிவிக்கின்றோம்.
கட்டாயம் கட்டாயம் எனக்கு அழைப்பை விடுத்ததுக்கு மிகவும் நன்றி.
நல்லது PiraiVeli நேயர்களை, இத்தோடு இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைகொள்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றியும் அன்பும்.